வாங்க இந்த சூப்பரான ரவா கேக் எப்படி பண்றதுங்கிறத பார்க்கலாம். முட்டையெல்லாம் இல்லாம ஈஸியா பண்ணக்கூடிய ரவா கேக். நல்லா அப்படி பாருங்க, ஸ்பாஞ்சா. வாங்க இந்த டூட்டி ஃப்ரூட்டி நம்மளே தயார் பண்ணதான். இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்குள்ள போலாம் வாங்க. ஹாய் வீவர்ஸ், ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா ரவா கேக் பண்ண போறேன். கேக் பண்றதுக்கு டூட்டி ஃப்ரூட்டி வேணும். அதனால நானு நானா டூட்டி ஃப்ரூட்டி தயார் பண்ண போறேன். இதுல பப்பாளி காய் அறுத்து போட்டிருக்கிறேன். ரொம்ப காயாவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப பழமாவும் இருக்கக்கூடாது. இந்த இந்த இதுல இருந்தா போதும் நம்மளுக்கு. இதுல முதல்ல தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு கொதிலேயே வெந்துடும். ரொம்பவும் மையா ஆக்கிட்டோம்னா டூட்டி ஃப்ரூட்டி வராது நமக்கு. இது வந்து இந்த டூட்டி ஃப்ரூட்டிலாம் செய்யறதுக்கு எனக்கெல்லாம் தெரியாது. இது ஒருத்த ஒரு ஹிந்திக்கார அக்கா ஒருத்தவங்க இது இப்ப சொல்லி கொடுத்து தான் நான் உங்களுக்கு பண்றேன். நான் இல்லாட்டி நான் கடையில தான் வாங்குவேன். இது ஈஸியா அவங்க சொன்னாங்களா, நாங்க நான் அப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்க. எங்க எங்க ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க பேஷண்டா வருவாங்க, அவங்க தான் இதை சொல்லி கொடுத்தாங்க. பாருங்க, அதே மாதிரி நான் பண்ணி பார்த்தேன், நல்லா வந்தது. அதை இப்போ உங்களுக்கு நல்லா இது பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இது கொஞ்சம் நல்லா ஒரு கொதி வரட்டும். இந்த பாருங்க, பப்பாளி வந்து இப்படி இருக்கணும். பழமாவும் இருக்கக்கூடாது, காயாவும் இருக்கக்கூடாது. அரை பழமா, அரை பழம் கூட வராது, கொஞ்சம் கால் பழமா இருக்கணும். நம்ம கடிச்சு சாப்பிட்டோம்னா நரிச்சு நரிச்சுன்னு சத்தம் கேட்கணும். காய் சாப்பிட்டா எப்படி சத்தம் வரும் அந்த மாதிரி கேட்கணும். இந்த மாதிரி சத்தம் வரணும். இது இப்ப வேகட்டும், நம்ம பார்க்கலாம். இப்ப பாருங்க, நம்ம இந்த அளவு இந்த பதத்துக்கு வெந்தா போதும். லைட்டா நம்ம கையில வச்சு நசுக்கி பார்த்தா லைட்டா அப்படி நசுக்கி பட்டா போதும். அப்பதான் உங்களுக்கு அந்த ஜூஸ் எல்லாம் நம்ம சக்கரை பாகு காய்ச்சிரும் பாத்தீங்களா, அந்த ஜூஸ் எல்லாம் இதை இழுக்கும், இழுத்துக்கிறோம். அதுக்காக தான் வேக வைக்கிறது. சாஃப்ட் ஆயிரும் பாத்தீங்களா, அதுக்காக இதை வேக வைக்கிறது. இப்ப நம்ம அதை வடிச்சிட்டு நம்ம சக்கரை பாகு காய்ச்சிக்கலாம். இப்ப பாருங்க, நான் சக்கரை பாகு காய்ச்சிருக்கேன். அரை கப்பு போட்டேன். அரை கப்பு சக்கரை போட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நான் பாகு காய்ச்சுறேன். பாகு வந்து நல்லா பாகு பதத்துக்கு வரணும். நம்ம கையில தொட்டா கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கணும். அப்பதான் நம்மளுக்கு இந்த டூட்டி ஃப்ரூட்டில அது நல்லா இழுத்துக்கிறோம்.
பாருங்க, இப்பயே இது பார்த்தாலே டூட்டி ஃப்ரூட்டி மாதிரி இருக்கு பாருங்க. அதனாலதான் நான் பாதி பழமும் பாதி காயுமா இருக்கணும்னு சொன்னது. ரொம்ப காயா இருந்துச்சுன்னு சொன்னா நம்ம கொடுக்குற கலர் பொடி மட்டும்தான் அதுல பிடிக்கும். இது நம்ம தேவையான கலர் பொடி கூட சேர்க்க வேண்டியதில்லை. சின்ன குழந்தைங்களாம் கலரா இருந்தாதான் சாப்பிடுதுக்கு. அதனாலதான் நம்மளுக்கு கலர் பொடி இப்ப சேர்க்க போறோம். என்கிட்ட ரெண்டு கலர் பொடி தான் இருக்குது. ஒன்னு ரெட் இருக்குது, இன்னொன்னு லெமன் எல்லோ கலர் இருக்குது. அது ரெண்டு மட்டும் தான் இப்ப நான் போட போறேன். இது நல்லா கொதிக்கட்டும். பதம் வந்துருச்சான்னு பார்க்கலாம். இல்ல இன்னும் தண்ணியா தான் இருக்கு. நல்லா கொதிச்சு வத்தணும். நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, பாகு பதம் வந்துருச்சு. நான் ஒரே இந்த பாருங்க ரெட் கலர் பொடி மட்டும் போடுறேன். இந்த இதை இதுல போட்டுட்டு தனித்தனியா எடுத்து கூட நீங்க கலர் தனித்தனியா ரெண்டு கிண்ணத்துல போட்டு ரெண்டு பொடியும் பண்ணலாம். இப்படியும் பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். நான் என்ன செய்ய போறேன், இதுல போட்டுட்டு தனியா தான் கலர் போட போறேன். இந்த ஒட்டு பார்த்தீங்களா, அப்படி ஒட்டுச்சுன்னா பதம், இந்த ஒட்டுச்சுன்னா தான் பதம், அந்த பதத்துக்கு வந்தா போதும். நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, இதுல போட்டுடலாம். போட்டு அந்த பாகெல்லாம் இதுல இது இதாகிற அளவுக்கு நம்ம நல்லா பிரட்டி விட்டுடலாம். இது கொஞ்ச நேரத்தில் அப்படியே உணர்ந்துரும். இந்த ஜூஸ் எல்லாம் நல்லா இழுத்துட்டு அப்படியே உணர்ந்துரும். உணர்ந்ததுக்கப்புறம் நம்ம கலர்ல போட்டுடலாம். இப்போ பாருங்க, ஒரு ரெட் கலரும் ஒரு ஆரஞ்சும் போட்டு வச்சிருக்கேன். இது எல்லோ, அது ஒரு எல்லோ கலர். இது ரெண்டையும் நம்ம இப்போ இதுல பாதி பாதி எடுத்து போட்டு விட்டுடலாம். கொஞ்சம் நல்லா உணர்ந்துருச்சு இது. இந்த ஜூஸோடய போட்டு வச்சிடலாம் நம்ம. பாருங்க, ரெண்டு கலரையும் நம்ம இப்படியே வச்சிடலாம். கொஞ்சம் நல்லா உணர்ந்ததுக்கு அப்புறமா இந்த ஜூஸ் எல்லாம் அந்த இழுத்து நல்லா பொழு பொழுன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் இதை. இப்ப பாருங்க, நம்மளுக்கு நல்லா சூப்பரான நம்ம வீட்லயே தயார் பண்ண டூட்டி ஃப்ரூட்டி ரெடி ஆயிடுச்சு பாத்தீங்களா. இது நல்லா சாஃப்டா இருக்குங்க. இந்த பாருங்க, நம்ம கடையில வாங்குறத விட இந்த பாருங்க பாஞ்சு மாதிரி இருக்கும் பாத்தீங்களா, சூப்பரா இருக்கும். நம்ம பப்பாளி காயில ஈஸியா நம்மளா வீட்டுல செஞ்சிடலாம். அதே மாதிரி நான் ரெண்டு கலர்ல பண்ணிருக்கேன். உங்ககிட்ட கிரீன் என்ன பொடி கலர் பொடி இருந்தாலும் நீங்க பண்ணிக்கலாம். சமையலுக்கு யூஸ் பண்ற கலர் பொடி. ஆக்சுவலா அதெல்லாம் நிறைய சேர்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மாதிரி கலர்ஸ் வரணும்னா வேற வழி இல்லை நம்மளுக்கு. நான் இந்த பீட்ரூட்ல எல்லாம் செஞ்சு பார்த்தேன். ஆனா இந்த அளவுக்கு கலர் வரல, இவ்வளவு டார்க்கான கலர் வரல. கேரட்லயும் அதே மாதிரி இவ்வளவு டார்க்கான கலர் வரல. அதனாலதான் நான் கலர் பொடி சேர்த்திருக்கிறேன். இப்போ இது நம்ம கேக் பண்றதுக்கு என்னென்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு ஒரு பவுல் வச்சுக்கலாம்.
இங்க பாருங்க, ரவை ரவா கேக் பண்ண போறோம். ரவை வந்து ஒன்றரை கப்பு போட்டுக்கலாம். இப்ப பாருங்க, ரவை வந்து ஒன்றரை கப்புக்கு அரை கப்பு போட்டுக்கேன். மீதி அரை கப்புக்கு நம்ம மைதா போட்டுக்கலாம். உங்ககிட்ட கோதுமை மாவு இருந்தாலும் நீங்க போட்டுக்கலாம். பாத்தீங்களா, இதையும் போட்டுக்கலாம். இதுல வந்து ஒரு பிஞ்சு இப்படி பாருங்க, ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டுட்டு நம்ம இப்ப இத பால் ஊத்தி நல்லா பால் ஊத்தி நல்லா ஒரு திக்கான பேஸ்டா அதை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதே அளவு பால் ஊத்தினாலே போதும், நம்மளுக்கு கரெக்டா வந்துடும். இப்ப பாருங்க, இதை நல்லா ஒரு திக்கான ஒரு பேஸ்டா கரைச்சி ஒரு அரை மணி நேரம் நம்ம இதை வச்சிடலாம். அப்படியே வச்சிருவோம். அதே மாதிரி இன்னொரு கிண்ணத்துல கொஞ்சோண்டு பால் ஊத்தி இதுல வந்து பாருங்க ஒரு கால் ஸ்பூன் ஈஸ்ட். ஈஸ்ட் வந்து நம்ம சாஃப்டா நல்லா கொஞ்சம் புளிச்சு இருந்தா தான் இந்த கேக் ஐட்டங்கள் எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம பேக்கரி கேக் மாதிரி வரும். நம்ம புளிப்பு இல்லாம செஞ்சிட்டோம்னா இருக்கும், நல்லா டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். பட் இருந்தாலும் அந்த ஒரு டேஸ்ட் அது வராது. அதுக்காக தான் போட்டுக்கிறேன் நான். அதே மாதிரி ஒரு கால் ஸ்பூன் சோடா உப்பு, அதே மாதிரி ஒரு கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா, ரெண்டுமே போடணும். சோடா உப்பும் போடணும், பேக்கிங் சோடாவும் போடணும். ரெண்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம அந்த ரவா கலவையில ஊற்றி வச்சிடலாம். பேக்கிங் சோடா வேற, சோடா உப்பு வேறங்க. பேக்கிங் சோடா வந்து கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இந்த பாருங்க, இது ஒரு கால் ஸ்பூன். அவ்வளவுதான். நம்ம இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம அந்த மாவுல சேர்த்துடலாம். பாருங்க, இதை இதுல ஊத்திடலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம சர்க்கரை வேற போடுவோம். சர்க்கரை போட்டா கூட இதனால கொஞ்சம் ரெண்டு மூணு ஏலக்காய் அந்த தூ இது இல்லாம தோல் இல்லாம அதனுடைய விதைகளை மட்டும் நுணுக்கி போட்டிருக்கேன் நான். ரொம்ப வாசம் வேணாம், நான் எசன்ஸ் ஊத்த போறேன், அதனால ரொம்ப வாசத்துக்கு இது பண்ணல. இது நல்லா அப்படியே ஊற வச்சிடலாம். ஊறட்டும், ஒரு மணி நேரம் ஊறட்டுங்க. இப்ப பாருங்க, இது நல்லா ஊறிடுச்சு. நான் இப்போ இதுல சுகர் ஆட் பண்றேன். சுகர் நான் ஒரு கப்பு ஆட் பண்ணியிருக்கேன்.
இது கரைஞ்ச உடனே கொஞ்சம் தண்ணியாக வரும். அதனால திரும்பவும் நம்ம கொஞ்சம் நேரம் ஊற வைக்கலாம். இதுல இங்க பாருங்க, கஸ்டர்ட் மில்க் பவுடர், இந்த பவுடர் கொஞ்சம் போடுறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், எனக்கு கொஞ்சம் வாசம் நல்லா இருக்குங்கிறதுக்காக அது போடுறேன். நல்லா பாதாம் பிஸ்தம் வாடை நல்ல ஒரு சூப்பர் ஃபிளேவர் இருக்கும் வெனிலா ஃபிளேவர்ல. அதனால இந்த இது போடுறேன். வெனிலா எசன்ஸ் ஊத்தல, எசன்ஸ் ஊத்துனா ரொம்ப வாடை அடிச்ச மாதிரி இருக்கும். அதனால இந்த பவுடர் மட்டும் நமக்கு கலரும் பாருங்க ஒரு மாதிரி நல்ல வித்தியாசமான கலர் வந்துடும். நம்ம பார்க்கவே இந்த கேக் சாப்பிட்றதுக்கே நல்ல ஒரு டேஸ்டா இருக்கும். இந்த நல்ல வெனிலா ஃபிளேவர் கம்முன்னு வருது. அடிக்கும் பொழுது வெனிலா ஃபிளேவர் வருது. கஸ்டர்ட் மில்க் பவுடர் நம்ம அந்த விதைகள் எல்லாம் எடுத்துருவோம். ஏலக்காய் விதைகள்லாம் அதை நுணுக்கி போட்டது ஒரு மாதிரி கருப்பு கருப்பா தெரியுது பாத்தீங்களா, அதெல்லாம் எடுத்துடலாம். இதில் நம்ம டூ டூ ஃப்ரூட்டி வேற சேர்க்கணும். இந்த அளவுக்கு நம்மளுக்கு பதம் இருந்தால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சிருவோம் இதை. இந்த பாருங்க, இதான் நான் இப்போ கேக் பண்ண போற அந்த ஃபேன். இதில் நான் கொஞ்சம் பாருங்க நெய் ஊற்றிருக்கிறேன். இதை சூடு பண்ணி இதில் கொஞ்சோண்டு நெய்யை நம்ம இதில் ஊற்றி அடிச்சுக்கலாம். நான் ரொம்ப எண்ணெயெல்லாம் ஊற்றலை. இந்த நெய் மட்டும் இது இது ஃபுல்லாக நம்ம இது தடையை வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை நம்ம இதில் ஊற்றலாம். ஃபர்ஸ்ட் இது லைட்டாக சூடு பண்ணி நெய்யை உருக்கிக்கிறேன். பாருங்க, லைட்டாக சூடு பண்ணி அப்படியே இது பண்ணிட்டேன். ரொம்ப எல்லாம் கொதிக்கெல்லாம் வைக்க வேண்டாம். நம்ம இதை சுத்தியமும் தடவி விட்டுலாம். தடவி விட்டோம்னா இதுல கேக் நம்மளுக்கு ஒட்டாம ஈஸியா வரும் எடுக்கிறதுக்கு. இப்போ இதுல டூட்டி ஃப்ரூட்டி இந்த கலர் கொஞ்சமும் இந்த ரெண்டு கலர் போடலாம். நம்ம லாஸ்ட்ல இதுல வைக்கும் பொழுது பேசன்லையும் சேர்த்து போட்டுக்கலாம். அந்த சின்ன நம்ம பேன் வச்சிருக்கோம்ல அதுலயும் சேர்த்து போட்டுக்கலாம். இது நல்லா இப்படி இருக்கட்டும் ஒரு நிமிஷம். இப்போ பாருங்க, நான் எல்லாமே இது பண்ணிட்டேன். இதுல இதை ஊத்திடலாம். இந்த அளவுக்கு நமக்கு பதம் இருந்தா போதும். நம்ம எப்பவுமே கேக்கு இந்த மாதிரிலாம் இது பண்ணும் பொழுது பாதி தான் அதுல ஊத்தணும். மேல ஃபுல்லா நமக்கு இதாகி வரும் பொழுது பூரா கீழே கொட்டிடும். அதனால இந்த அளவுக்கு தான் பாதி தான் ஊத்தணும். ஊத்திட்டு நம்ம இது நல்லா இது பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, இதுக்கு மேலையும் நம்ம டூ டூ ஃப்ரூட்டி போட்டுடலாம். நல்லா இது சூப்பரா இருக்கும். நல்லா நமக்கு பார்க்கவே நான் நிறைய அப்படியே இதை பண்ண எல்லாத்தையுமே போட்டுடலாம்.
இது நேச்சுரல், நம்ம அதை ஒன்றும் ப்ரிசர்வேட் பண்ணாமல் வச்சுருப்போம். இது வந்து கெட்டு போகும் நம்மளுக்கு வீட்டில் வச்சுருந்தோம்னா. இது நல்லா நம்ம நல்லா வெயில இதை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுட்டோம் வச்சுக்கோங்களேன், அப்படியே இருக்கும். நம்ம அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாம். இது நான் இன்னைக்கு கொஞ்சம் இதாக தான் பண்ணேன். அதனால இது வந்து இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா தான் இது நல்லா இருக்கும், இல்லாட்டி நல்லா இருக்காது. அதனால நம்ம இதை ஃபுல்லாகவே போட்டேன் நான். நல்லா அதை லைட்டாக உள்ள அப்படி இது பண்ணி விட்டுருங்க. அப்போதான் நல்லா கேக்குள்ள வெந்து வரும். ஓகேயா? இப்போ இதை நம்ம இதில் நான் ஓவனில் வைக்கலான்னு பார்த்தேங்க. எனக்கு அதில் கேக்கெல்லாம் வச்சு ரொம்ப பழக்கமெல்லாம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் எனக்கு ஒரு பயம், அதை யூஸ் பண்ணுறதுக்கே ஒரு பயமாக இருக்கும். நான் பெரும்பாலும் ஏதாவது சுட வைக்கிறதுக்கு மட்டும்தான் வச்சுக்குவேன். சாப்பாடு பாடு பிரியாணி அதெல்லாம் மிச்சம் இருந்தால் வச்சுக்குவேன். இந்த மாதிரி கேக்கெல்லாம் வச்சா கருகிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அதனால நான் அதில் பண்ண மாட்டேன். நான் குக்கர்லேயே பண்ணிக்கலாங்க. நிறைய கேக் பண்ணுவேன், ஆனால் குக்கர்லேயே தான் பண்ணுவேன். அதனால நான் குக்கர்லேயே இப்போ வச்சிடலாம். இப்போ பாருங்க, ஒரு குக்கரில் நான் உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டுட்டு அந்த உப்புக்குள்ள ஒரு ஸ்டாண்ட் வச்சு ஒரு சின்ன கிண்ணம் வச்சிருக்கேன். பாத்தீங்களா? உப்பு வந்து சூடாயிடுச்சு நம்மளுக்கு. சூடானதுக்கு அப்புறமா தான் நம்ம இது ஸ்டாண்டை உள்ள வைக்கணும். பார்த்து கோளாரா வைக்கணும். உள்ள விட்டுட்டோம்னா டம்முன்னு விழுந்துச்சுன்னா பூரா உள்ள விழுந்துருங்க. கரெக்டா அப்படி வச்சுட்டு இதை மூடி வச்சு நம்ம விசில் போடக்கூடாது. போடாம ஒரு இருபது நிமிஷம் வச்சுட்டு மெல்ல நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாக்குறதுலாம் தப்பு கிடையாது, பார்க்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறமும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேக வேண்டி இருந்துச்சுன்னு சொன்னா திருப்பமும் நம்ம திரும்பி வைக்கலாம். ஒரு பக்கம் மட்டும் சாஞ்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, அதனால சமப்படுத்தலாம். ரைட், இப்ப நம்ம இதை மூடிடலாம் குக்கரை. இப்ப பாருங்க, நம்ம குக்கரை திறந்து பாத்திரலாம். இப்போ இருபது இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதான் ஹாஃப் அன் அவர் கணக்கு வச்சுக்கோங்க. ஹாஃப் அன் அவர் நமக்கு போதுமானதுதான். தயவு செய்து வெயிட் மட்டும் போட்டுறாதீங்க. வெயிட் போடக்கூடாது. வெயிட் போட்டோம்னு சொன்னா உள்ள ஃபுல்லா தண்ணி இறங்கிரும். நம்ம கீழே போட்டிருக்க உப்பு எல்லாமே கரைஞ்சி ஒன்றும் இல்லாம ஆயிரும். பாத்தீங்களா, சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு டூத் பிக் வச்சாவது இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சாவது நம்ம இப்படி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சூப்பரா வந்துருச்சுங்க. ஸ்பூன்ல ஒட்டலைன்னா சூப்பரா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை நம்ம வெளியே எடுத்து வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு நல்லா அதுலயும் நல்லா நெய் தடவிக்கோங்க. சுத்தி நம்ம இதை எடுத்து விடணும். எடுத்து விட்டுட்டோம்னா ஈஸியா நம்மளுக்கு இது ஏற்கனவே தனியாக தான் இவ இருக்குது சுத்தியுமும் இருந்தாலும் நம்ம லைட்டா அப்படி எடுத்து விட்டா ஈஸியா நமக்கு தட்டில் மாத்துறதுக்கு ஈஸியா வரும்.
தனியாக தான் நிற்கிது. இதை நம்ம அப்படியே ஒரு தட்டில் மாற்றிடலாம். இப்போ வார நம்ம இதை கட் பண்ணிடலாங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா இந்த இதுலேயும் நம்ம நல்லா எண்ணெய் தடவிக்கணும். தடவிக்கிட்டோம்னா தான் ஒன்று போல் நம்மளுக்கு சேஃபாக கட் பண்ணுறதுக்கு வரும். இப்போ அப்படியேமும் இதை எடுத்துக்கலாம். சுடுது. இன்னும் கொஞ்சம் ஆறுனா இன்னும் நல்லா இருக்கும். பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா ஸ்பாஞ்சியா பார்த்தீங்களா? நல்லா இருக்குல்லங்க, பார்க்கவே நல்லா இருக்கு, கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. நீங்களும் உங்க வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.